அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் தொடராக உங்களுக்கு நிறைய செய்திகளை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நேரடியாக எடுத்துக்காட்டி, ஒரு அமலை நாம் செய்யும் பொழுது நமது நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற தகவலை எடுத்துக்காட்டி, அதை செய்யும் போது உள்ளத்தில் எப்படி உடனுக்குடன் இறையச்சம் வரக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் உங்களுடைய சிந்தனைக்கு நான் தொடராக முன்வைத்து வருகின்றேன். கடந்த உபதேசத்தில் அதாவது அதான் சொல்லக்கூடியவர், அதானை கேட்கக்கூடியவர், அதானுடைய துவா இதெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், எந்த அமைப்பை நம்ம அமைத்து அந்த அமல்களோடு தொடர்பாக இருக்க வேண்டும் என்ற தகவலை தொகுத்து வழங்கியிருந்தேன். அதனை தொடர்ந்து அதான் சொன்னதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், உலு செய்ய போகிறோம். அந்த உலு செய்யக்கூடிய நேரத்தில் வந்து நமது நிலைப்பாடு எப்படி இருக்கணும், எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைக்க இருக்கின்றேன். அப்போ உலுவை நாம் பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன், ஒரு அமலை செய்யும் பொழுது அந்த அமல் பற்றிய ஹதீஸ் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒழு செய்ய போறீங்கன்றால் உலுவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, அந்த ஒழு செய்யக்கூடிய அந்த சூழலை உருவாக்கி கொள்ளணும். அந்த ஒழு செய்யும் பொழுது நபியங்க சொன்ன அந்த சிறப்புகள் நன்மைகளை நினைத்து கொண்டு ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் உள்ளத்துல இரையச்சம் தக்குவா மாறக்கூடிய அதிகமாகக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் நேரடியாக கண்டு கொள்ள முடியும். இப்போ நாங்கள் ஒழு செய்ய போகிறோம். ஒழு செய்யறதுக்கு முன்னால் என்ன, சிவாக் செய்யணும், மிஸ்வாக். இந்த மிஸ்வாக் மிஸ்வாக்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. மிஸ்வாக்ன்ற சொல் வந்து அந்த எந்த பொருளால் நாங்கள் வந்து பல் துலக்குகின்றோமோ அந்த பொருளுக்குத்தான் மிஸ்வாக்குன்னுவாங்க. இப்போ நீங்கள் குச்சியை வச்சு மிஸ்வா அதாவது சிவாக் செய்ய போறீங்க. பல் துலக்கிறதுக்கு வந்து சிவாக்குன்னு தான் சொல்லுவாங்க. சிவாக் சிவாக். மிஸ்வாக்குன்றது அந்த குச்சிக்கு சொல்றது அல்லது ப்ரஷ்ஷுக்கு சொல்றது. எந்த பொருளால் நாம் பல்லை தீட்டுகின்றோமோ அந்த பொருளுக்குத்தான் மிஸ்வாக். இப்போ நான் மிஸ்வாக் செய்கிறேன் மிஸ்வாக் செய்கிறேன்னா குச்சியை செய்யறனால ப்ரஷ்ஷை செய்யறேன்னா கருத்து. ஆட்கள் அந்த நடைமுறையில் அப்படி பழகிட்டாங்க, திருத்தி கொள்ளணும். இப்போ நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் வந்து வீட்டுக்கு வந்த உடனே ஆயிஷா கிட்ட கேட்குறாங்க, நபி அவங்க வீட்டுக்கு வந்தால் முதலாவது என்ன செய்வாங்க, சிவாக் செய்வார்கள். அப்போ சில ஆளுக்கு என்ன சொல்கிறாங்க, நபி அவங்க வீட்டுக்கு வந்தால் மிஸ்வாக் செய்வாங்க, அப்போ வீட்டுக்கு வந்தால் அந்த பல் துலக்கிற குச்சியை செய்வாங்க கருத்து வந்துடும். நபிஸ்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு நுழைந்தால் சிவாக் செய்வார்கள். அப்போ சிவாக்னா பல் துலக்குவார்கள். நபி அவங்க பல் துலக்கி இருக்கிறாங்க, ஆக பல் துலக்கணும் என்ன நிறைய வந்திருக்குது. அப்போ சிவாக் என்ற சொல்ல நீங்கள் பயன்படுத்துங்க. இதுக்கு மேலே இந்த ஹதீஸ் நீங்கள் படிச்சுட்டீங்க, இந்த செய்தியை படிச்சுட்டீங்க. அப்போ இந்த மிஸ்வாக் செய்கிற மிஸ்வாக் செய்யுங்க மிஸ்வாக் செய்யுங்கடா அந்த குச்சியை செய்யுங்க குச்சியை செய்யுங்க ப்ரஷ்ஷை செய்யுங்கன்னு கருத்து வந்துடும். ஆகவே அந்த மிஸ்வாக் என்ற சொல்ல விட்டுட்டு என்ன செய்யணும், மிஸ்வாக் என்பது அந்த குச்சிக்கு சொல்லக்கூடிய ஒரு சொல். பல் தீட்டுறதுக்கு சிவாக் என்ற சொல்ல நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த அடிப்படையில் ஒழு செய்வதற்கு முன்னால் வந்து நம்ம என்ன செய்யணும், சிவாக் செய்யணும், பல் துலக்கணும். ஒன்று குச்சியால் அல்லது ப்ரஷ்ஷால் என்ன பொருள் இருக்குதோ பல் துலக்குவதற்காக வேண்டி அதை வச்சு என்ன செய்ய, அப்போ குறிப்பாக வந்து அதிகமாக நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த குச்சியை நாங்கள் என்ன செய்யணும், பயன்படுத்துகிறோம்.
அந்த சுன்னா என்ற அடிப்படையில் பல் துலக்குவது சுன்னா முக்கியம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் சொல்றாங்க, லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்த்துஹும் பிஸ்ஸிவாக்கி. எனது உம்மத்தின் மீது சமுதாயத்தின் மீது கஷ்டம் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் பல் துலக்குவதை நான் என்ன செஞ்சிருப்பேன், கடமையாக்கியிருப்பேன், கட்டாயமாக்கியிருப்பேன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு சுன்னா. அப்போ ஆண்களும் விளங்கிக் கொள்ளுங்க, பெண்களும் விளங்கிக் கொள்ளுங்க. பெண்கள் நீங்கள் வீட்டில் என்ன செய்யுங்க, ஒழு செய்றீங்க, பாத்ரூம் ஒழு செய்றீங்க, ஒன்று ஒரு குச்சியை வச்சுக்கொள்ளுங்க. அல்லது ப்ரஷ், நீங்கள் வளமையாக பயன்படுத்தக்கூடிய ப்ரஷ், ஒவ்வொரு ஒழு செய்யறதுக்கு முன்னாடி செய்யுங்க, கொஞ்சம் அப்படி பல்ல தீட்டிக் கொள்ளுங்க. நபி அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த பல் தீட்டும் பொழுது ஒழுவுக்காக வேண்டி பல் தீட்டக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள். அப்போ அந்த நபி அவங்கள கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாரீங்க, நபி அவர்களை பேசி இந்த வார்த்தையை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாரீங்க. இதெல்லாம் என்ன செய்யும்னா உள்ளத்தில் இறையச்சத்தை வளர்க்கும். அப்படிதான் உருவாக்கிக்கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சிவாக் செய்ய விஷயத்தில் நிறைய எங்களுக்கு என்ன செய்யணும், வழிகாட்டிக்கிறாங்க. அப்போ நீங்கள் சுருக்கம் விளங்கிக் கொள்ளுங்க. ஒழு செய்வதற்கு முன்னால் வந்து என்ன செய்யணும், சிவாக் செய்து கொள்ள வேண்டும். அந்த சிவாக்கின் ஊடாக என்ன நடக்குது, பற்கள் சுத்தமாகுது, வாயின் நாற்றம் இல்லாமல் போகுது. இதை அல்லாஹத்தால அதிகமாக விரும்புகின்றான் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். ஆகவே அதை செய்யும் பொழுது நபி அவங்க இப்படி சிவாக் செய்ய சொன்னார்கள் என்ற அந்த ஹதீஸை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாங்க. இது முதலாவது. இப்போ நீங்கள் சிவாக் செஞ்சிட்டீங்க, பல் துலக்கிட்டீங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், உலு செய்ய போகிறோம். இப்போ உலு செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எப்படி உலுவை எங்களை காட்டி தந்தார்களோ அப்படித்தான் செய்யணும். உதாரணமாக வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு முன்மாதிரியாக சொல்றாங்க. இப்போ தொழுகை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்க, சல்லு கமா ரஐத்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொலைக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுவுங்க. நாங்கள் நினைச்ச மாதிரிலாம் தொழ முடியாது. அல்ல அவர் இப்படித்தான் சொல்றார், இவர் இப்படித்தான் சொல்றார், அப்படியெல்லாம் எவர் எப்படி சொன்னாலும் அந்த சொல் ஹதீஸுக்கு ஒத்து போகுதா, ஹதீஸ் அடிப்படையில் சொல்றாரா அப்படின்றால் சரி. அது இல்லாம இல்லை அவர் சொன்ன மாதிரி தான் நான் செய்வேன், இவர் சொன்ன மாதிரி தான் செய்வேன் என்று சொன்னால் அது ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்கும்னு சொன்னால் நீங்க விரும்பியோ விரும்பாமலோ நபி அவங்கள புறக்கணிக்கிறீங்க, அலட்சியம் செய்றீங்க. நபி அவர்கள் இப்படித்தான் தொழுகையில் தொழுதுள்ளார்கள் என்று சொன்னால் அப்படிதான் தொழணும். அது போல சொன்னாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து உங்களுக்கான ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் சொல்ற மாதிரி தான் நான் ஹஜ்ஜு செய்வேன், இவர் சொல்ற மாதிரி தான் ஹஜ்ஜு செய்வேன். நபி அவங்க சொன்னதை அவர் சொல்றாருன்னா பரவாயில்லை. நபி அவங்க சொன்னதுக்கு ஒரு மாற்றமா செய்கிறார் என்றால் இப்போ நாங்கள் எதை படிக்கணும் பார்க்கணும், நபி அவர்களுடைய ஹஜ்ஜி உடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருந்துச்சு ஹதீஸ்களை பார்க்கணும், பார்த்து அதை எடுக்கணும். நாங்கள் அந்த அடிப்படையில் யார் மற்றவங்க சொல்றாங்களோ அதை எடுக்கலாம். அதுக்கு மாத்தமா சொன்னாங்கண்டா இல்லை நாங்கள் அவர் சொன்னதான் நாங்கள் எடுப்போம் அப்படின்றால் விரும்பியோ விரும்பாமலோ நபியருடைய அந்த ஹதீஸ்கள் நீங்கள் என்ன செய்றீங்க, அலட்சியப்படுத்துறீங்க, அதை புறக்கணிக்கிறீங்க என்ற ஒரு குற்றத்துக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீர்கள். ஆக எந்த அமலாக இருந்தாலும் சரி, ஒரு அமலை செய்யறதுக்கு முன்னால் இந்த அமலை நபியவங்க செஞ்சிருக்கிறாங்களா, ரைட், ஹதீஸ்ல இருக்குது. ரெண்டாவது எப்படி செய்திருக்கின்றார்கள், அதுவும் இருக்குது, ரைட், ஓகே. மூணாவது இதுக்கு என்ன நன்மை, இந்த மூணையும் நீங்க என்ன செய்யணும், அப்படியே கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரணும். இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்க ஒது செய்யக்கூடிய நேரத்தில் நபி என்ன செய்றாங்க, இப்போ இவ்வாறு இவ்வாறு தான் ஒழு செஞ்சாங்க. அப்போ முதலாவது என்ன நடக்குது ஒழுவுல முக்கியமாக, இதா தவல்ல அல் அப்துல் முஸ்லிமு அவில் முஃமினு, ஒரு முஃமினான ஒரு முஸ்லிமான ஒரு அடியார் என்ன செய்கிறார்? ஒழு செய்கிறார். ஒழு செய்தால் அந்த சிறப்பு நம்ம எங்க சொல்றாங்க? ஒழு செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒழு செய்தால் ஃபகஸல வஜ்ஹஹு, அவருடைய முகத்தை கழுவுகின்றார். அப்படி கழுவக்கூடிய நேரத்தில் ஹரஜ மின் வஜ்ஹிஹி குல்லு ஹதீஅத்தின், அவருடைய முகத்திலிருந்து, அதாவது அவர் கண் அதாவது அந்த கண் வந்து என்னென்ன பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை பார்த்துச்சோ அதன் ஊடாக ஏற்பட்ட பாவங்கள் எல்லாம் என்ன செய்து அப்படியே வெளியேறுகின்றது. எல்லா பாவங்களும் வெளியேறுகின்றது. அடுத்ததான் நபி சொல்றாங்க, அதாவது அந்த ஹதீஸே சொல்றாங்க, நல்லற இலைஹ பி ஐனிஹி மஅல் மாய், இந்த முகத்திலிருந்து வெளியாகுதுன்னு சொன்னால் அவர் கண்களூடாக பார்த்த எல்லா பாவங்களும் என்ன செய்து மஅல் மாய், தண்ணீரோடு தண்ணீராக போகுது, தண்ணீரோடு தண்ணீராக போகுது. அவ் ஆஹிரி கத்திரில் மாய், அந்த தண்ணியுடைய அந்த கடைசி தண்ணீர் சொட்டு வருமே, கடைசி வடியுமே, அந்த சொட்டோடு அப்படி என்ன செஞ்சிருச்சு, எல்லா பாவங்களும் வெளியேறி விடுகின்றன. அதே போல தொடர்ந்து ரசூலா சொல்றாங்க, ஃபஇதா கஸல யதைஹி, அவர் இரண்டு கைகளையும் கழுவினால் ஹரஜ மின் யதைஹி குல்லு ஹதீஅத்தின், அந்த ரெண்டு கைகள் ஊடாக செய்யப்பட்ட அனைத்து தவறுகளும் பாவங்களும் குற்றங்களும் அப்படியே வெளியேறிவிடும். மூணாவது சொன்னாங்க, காலை கழுவினால் அந்த பாவத்திற்காக வேண்டி நடந்த அனைத்து பாவங்களும் வெளியேறிவிடும் என்ற செய்தி முஸ்லிமில் 412வது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஹதீஸை நீங்க படிச்சிட்டீங்க, அந்த ஹதீஸுடைய சிறப்பு, இந்த ஒழு செஞ்சா என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நீங்க வந்து ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் உங்களோட சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னால், அப்படி நீங்க முகத்தை கழுவுறீங்க. முகத்தை கழுவுற நேரத்தில் வந்து அதாவது என் கண் பார்த்த அனைத்து பாவங்களும் அப்படியே வெளியே போகுது. அந்த சிந்தனத்தை ஒழு செய்யும் போது வரணும். முகத்தை கழுவுற நேரத்தில் தண்ணியில அப்படியே கொட்டுது, கீழே வடியுது, இந்த தண்ணீரோட தண்ணீராக இந்த பாவமெல்லாம் அப்படியே கரைந்து போகுது, வெளியேறுது. அந்த சிந்தனையை ஒழு செஞ்சு பாருங்க. கையை கழுவுற நேரத்துல கைகளால் செய்யப்பட்ட பாவமெல்லாம் தண்ணியோடு தண்ணியாக வடியும் பொழுது அப்படியே கரைஞ்சி போகுது, அல்ல அந்த பாவத்தை அழிக்கிறான். அப்படி நீங்க நினைச்சு பாருங்க. காலை கழுவுற நேரத்துல பாவங்களுக்காக வேண்டி நடந்த அத்துணை பாவங்களும் அப்படியே வெளியேறுகின்றன என்று காலை கழுவும் போது அப்படியே அந்த அந்த ஹதீஸை நினைச்சு பாருங்க. உள்ளத்துல இறையச்ச வரும், தக்வா வரும். அப்படித்தான் இந்த தக்வாவை என்ன செய்ய, இந்த அமல்கள் ஊடாக வளர்த்துக்கொள்ளணும். நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் இந்த போற போக்குல அவசர அவசரமாக, அலட்சியமாக, கவன ஈனமாக, பொடும்போக்கா செய்யக்கூடாது. ஒரு அமலை செய்யும் பொழுது அதுக்குள்ள போயிடணும். அதுக்குள்ள என்ன இருக்குது, அது 100% அந்த நன்மையை நாங்கள் என்ன செய்யணும், அடையணும், பெற்றுக்கொள்ளணும் என்ற அடிப்படையில அமல்களை செய்யணும். அப்ப இந்த ஹதீஸ் இதுக்கு பிறகு நீங்க ஒழு செய்யக்கூடிய நேரத்தை என்ன செய்யணும்னு சொன்னால், பெண்கள் வீட்டிலாக இருக்கலாம், ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒழு செய்யக்கூடிய நேரத்துல இந்த சிறப்பு அப்படின்னு நினைங்க. முகத்தை கழுவுற நேரத்துல கண்கள் மூலமாக பார்க்கப்பட்ட பாவங்கள்லாம் வெளியேறுகின்றன. கையை கழுவும் பொழுது கைகளால் செய்த பாவங்கள் எல்லாம் வெளியேறுகின்றன. காலை கழுவும் போது பாவத்துக்காக வேண்டி நடந்த அந்த சேர்க்கப்பட்ட பாவங்கள் எல்லாம் அப்படியே வெளியே போகுது என்ற சிந்தனையோட இப்போ ஒழு செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கணும், ஏன்னா ஒட்டுமொத்த சிறிய பாவங்களும் வெளியேறிடுச்சு. பொதுவாக நீங்கள் ஹதீஸில் வந்து அனைத்து பாவங்களும் கடல் நுரை அளவு இருந்தாலும் இப்படி வருது இல்லையா, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் சொல்லி அப்படின்னு சொன்னால் சிறிய பாவங்களும் மன்னிக்கப்படும், பெரும் பாவங்களுக்கு தௌபா தான். அதை நாங்கள் அடுத்து பார்ப்போம், அடுத்தடுத்த கட்டங்களில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒட்டுமொத்த பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லது கடல் நுரை அளவு இருந்தாலும் பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லது முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று வரக்கூடிய எல்லா செய்திகள்லையும் சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் தௌபா இருக்குது. இப்போ நீங்கள் ஒழு செஞ்ச முடிஞ்ச உடனே உங்களோட சிந்தனை எப்படி இருக்கணும்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இப்போ என்னை பரிசுத்தப்படுத்திட்டான், அல்லாஹ் என்னை தூய்மையான ஒரு அடியான ஆக்கிட்டான். இப்படி நீ நினைக்கும் போதுதான் இந்த இதனூடாக உள்ளத்தில் இறையச்சம், இதனூடாக உள்ளத்துல தக்வா பயபக்தி வரும். இப்படித்தான் ஒவ்வொரு அவங்களையும் அமைச்சுக்கணும். இது ஒரு நீண்ட ஒரு தலைப்பு. நீங்க அப்படியே தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய நேரத்துல உங்களை அறியாம ஒரு விதமான இறையச்சத்தின் அதிகமாக உச்சத்தை அடையக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் அமைச்சுக்கொள்ள முடியும். அது சரியா நீங்க என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். அதே போல இன்னொன்று நபி அவர்கள் சொன்னாங்க, அந்த ஒழுவை பற்றி பேசக்கூடிய நேரத்துல எந்த அளவுக்கு ஒழுவுடைய உறுப்புகள் கழுவப்பட வேண்டும். குறிப்பாக கையை சொல்ற நேரத்தில் இந்த முட்டு, இந்த மொழி இருக்குது இல்லையா, கையுடைய அந்த மொழி, அந்த முழங்கைன்னு சொல்றோம், அது வரைக்கும் கழுவணும், அது கடமை. அதுக்கு மேலாக தோல் புஜம் வர கையை கழுவுறது வந்து நபி அவங்க என்ன செய்றாங்க, அனுமதிச்சிருக்கிறாங்க. அதே போல கால் வந்து அந்த கரண்டை கலந்த மொழி இருக்குது, அந்த கரண்டை மொழி அது வரைக்கும் கட்டாயம் கழுவணும். அதுக்கு மேலாக கழுவுவது நபி அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, அனுமதிச்சிருக்கிறாங்க. அனுமதிச்சு சொன்னாங்க, நீங்க ஒழு செய்யக்கூடிய நேரத்துல மேல்திகமாக கழுவி கையை கழுவுறீங்க, அந்த மூட்டு இருக்கு தானே முழங்கை, அதை விட கொஞ்சம் கூடுதலாக கழுவி கொள்ளுங்க. கால் கரண்டை இருக்குது தானே, அதுக்கு மேலே கொஞ்சம் கூட கழுவி கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அந்த இடங்களெல்லாம் பிரகாசமா வரணும். அப்போ ஒழு செஞ்ச இடம் உட்பட மேலதிகமாக அந்த அதோடு இருந்து சேர்ந்து கழுவும் பொழுது அந்த இடங்கள் மறுமை நாளில் பிரகாசமாக ஒளிமிக்கதாக வரும் என்ற ஒரு நற்செய்தியை நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், புகாரில 136வது ஹதீஸ் இலக்கத்திலும் முஸ்லிம் வந்து 414வது ஹதீஸ் இலக்கத்திலும் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நாங்கள் நடைமுறை ஒழு செய்யறதுன்னு ஆசை. அப்போ ஒழு செய்யறது இந்த ஹதீஸ் நினைச்சு பாருங்க. அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்கள் ஒழுவை கூட கொஞ்சம் செஞ்சென்றால், கொஞ்சம் மேலதிகமாக செஞ்சோம்னு சொன்னால் என்ன செய்யும், இந்த இடமெல்லாம் பிரகாசமா வரும், மறுமையில வரும். அப்போ மறுமையை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரும். அந்த ஹதீஸை நினைக்கிறோம், அந்த ஹதீஸுடைய சிறப்பை நினைக்கிறோம். பாருங்க, ஒரு அமலுக்கு எத்தனை ஹதீஸ் அங்கே நினைக்கிறோம்னு சொல்லி சும்மா போற போக்கெல்லாம் செய்யாதீங்க. நான் உயிருக்கு உயிரா நபியவங்க நேசிக்கிறேன், நான் உசுருக்கு உசுரா நபியவங்களை நேசிக்கிறேன், நபியவங்களை அன்பு வைக்கிறேன், நபியவங்களை புகழ்றேன் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அப்படித்தான் செய்யணும். அப்படித்தான் என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, அடுத்ததாக வந்து ஒழு செஞ்சதுக்கு இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒழுவுடைய துவா ஓதுறோம். ஒழுவுடைய பிரார்த்தனை துவாவை நாங்கள் ஓதுறோம். ரெண்டு விதமான துவா ஹதீஸ்ல வந்திருக்கு. முதலாவது ஒரு ஹதீஸ் வந்து பாருங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. அவ்வளவுதான். திருப்பி பாருங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு.
இவ்வளோ வந்திருக்கு. இந்த துவா ஓதணும். அது ஓதினா நபிங்க சொல்றாங்க, இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி சமானியா, அதாவது 8 சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும். அந்த வார்த்தையை சொன்னால் யதுஹுலு மின் ஐயுஹா ஷா, நீங்க நாடிய வாசல் நுழைந்து கொள்ளுங்கள் என்ற செய்தி நாங்கள் என்ன செய்றோம், ஹதீஸ்ல பார்க்கிறோம். இது ஒரு துவா வந்திருக்குது. இன்னொரு துவா நாங்கள் அதிகமாக ஓதக்கூடிய துவா தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அப்போ எந்த துவா உங்களுக்கு பாடமோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். அல்லது ஒரு ஒரு வக்துக்கு ஒரு துவா ஓதுறது, இன்னொரு வக்துக்கு இன்னொரு துவா ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் அப்போ நீங்கள் ஒழு செய்றீங்க. அப்போ நபிங்க சொல்றாங்க, நீ அதாவது இந்த ஒழு செஞ்சுட்டு இந்த துவா நீங்கள் ஓதுனீங்க என்றால் சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகின்றன. இப்போ நீங்கள் ஒழு செஞ்ச துவா ஓதுன உடனே கற்பனையாக நீங்க நினைக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. அதாவது எதுஹுலு மின் ஐயுஹா ஷா, நீங்க நாடிய வாசல் நுழையுங்கன்றாங்க. அப்ப நீங்க கற்பனையா நினைக்கணும், ஒழு செஞ்சு முடிஞ்ச உடனே இப்ப எனக்கு சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகின்றன அப்படின்னு நினைக்கணும். சொர்க்கம் என்பது ஒன்றுதான், சொர்க்கம் ஒன்றுதான். சில ஆட்கள் சொல்லுவாங்க சொர்க்கம் நிறைய, அந்த சொர்க்கம் இந்த சொர்க்கம்னு. சொர்க்கம் ஒன்றுதான். சொர்க்கத்துடைய படித்தரங்கள் 100 இருக்குது. சொர்க்கத்துக்குள்ள சொர்க்கம் இருக்குது, வேறு வேறு சொர்க்கம் கிடையாது. சொர்க்கம் ஒரு சொர்க்கம், அதுக்கு 8 வாசல். நரகம் ஒன்று, நரகத்துக்கு 7 வாசல். நரகத்துக்குள்ள எத்தனை நிறைய படித்தரங்கள் இருக்குது. அதே போல சொர்க்கம் ஒன்று, சொர்க்கத்துடைய வாசல்கள் 8. சொர்க்கத்துல நிறைய படித்தரங்கள், 100 படித்தரங்கள் இருக்குது. 100ல முதன்மையானது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அதை சில சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய துவா கேட்கும்போது சொர்க்கத்தை நீங்க கேட்டீங்கன்னா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ தாயால் அந்த படித்தரம் அதை உயர்ந்தது. அது சந்தர்ப்பங்கள் வரும்போது நாங்கள் விளங்கப்படுத்தோம் கூடுதலாக. அப்ப நீங்க விலகிக் கொள்ளுங்க. அப்ப நாங்கள் ஒழு செஞ்ச உடனே துவா ஓதுன உடனே சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அப்ப நீங்க அப்படி ஒரு கற்பனை நினைக்கணும், இப்ப அல்ல எனக்காண்டி சொர்க்கத்துடைய வாசலை திறந்துட்டான் அப்படின்னு நினைக்கணும். இப்ப நான் என்ன செய்யறேன், இப்ப ரசூல் என்ன சொன்னாங்க, நீங்க விரும்பிய வாசல்ல போங்கன்னாங்க. இப்ப சொர்க்கத்துடைய வாசலுக்கு பேர் இருக்குது. யாரெல்லாம் இந்த உலகத்துல தொழுகையை சரியா பேணி தொழுது வந்தாங்களோ அவங்க வந்து என்ன செய்வாங்க, பாபு சலான் இருக்குது சொர்க்கத்துடைய வாசலோட பேர். அந்த பாபு சலா வழியாக மலக்குமார்களால் அழைக்கப்படுவார். யார் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல வந்து சதக்கா செஞ்சாரோ அதிகமாக, அவர் பாபு சதக்கா என்று சொல்லக்கூடிய வாசல் வழியாக உள்ளுக்கு அப்படியே போவார். யாரு அதை சரியான முறை ரமலான் மாசம் நோன்பு பிடிச்சி சரியான முறையில் அழகான முறையில் அதை நடைமுறைப்படுத்தினாங்களோ அவங்க வந்து என்னது பாபு ரையான் வழியாக, பாபு ரையான் ஒரு வாசல பேர் இருக்குது, அந்த ரையான் என்று சொல்லக்கூடிய அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துல போவாங்க. யார் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் செய்தார்களோ அவர்கள் பாபுல் ஜிஹாத் என்ற அடிப்படையில் அந்த வாசல் வழியாக என்ன செய்வாங்க, அழைக்கப்படும். இப்படி நாங்கள் பார்க்குறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும், நான் இந்த சொர்க்கத்து வாசல் வழியா போறோம். உதாரணமாக நான் அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த ஒரு வழிகாட்டல் நிகழ்ச்சி என்னன்னு சொன்னால், இப்ப நீங்க ஃபஜ்ரு தொழுகைக்கு சுபு தொழுகைக்கு என்ன செய்றீங்க, ஒழு செஞ்சுட்டு துவா ஓதுறீங்க. ஓதிட்டு இப்ப நீங்க நினைக்கிறீங்க சொர்க்கத்துடைய வாசல் எல்லாம் திறந்துட்டான், இப்ப நான் பாபு சலா வழியா சொர்க்கத்துக்குள்ள போறேன். சும்மா கற்பனையாக அந்த இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்றது. இப்ப நீங்க லுஹருக்கு ஒழு செய்றீங்க, லுஹருக்கு நீங்க ஒழு செஞ்சுட்டு இப்ப அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துடைய வாசலை திறந்துட்டான், இப்ப நான் வந்து என்ன செய்றேன், பாபு சதக்கா வழியா போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அசருக்கு நீங்க ஒழு செய்றீங்க, அசருக்கு நீங்க ஒழு செஞ்சுட்டு இப்ப சொர்க்கத்துடைய வாசல்லாம் திறக்கிறான், இப்ப நான் பாபு ரையான் வழியா சொர்க்கத்துக்குள்ள போறேன் என்ற அடிப்படை நீங்க என்ன செய்யறது, கற்பனை அடிச்சு கூடுறது. அதே போல வந்து மாரிபுக்கு நீங்க என்ன செய்ய ஒழு செய்றீங்க, ஒழு செஞ்சுட்டு இப்ப அல்லாஹ் என்ன சொர்க்கத்துடைய வாசலை திறக்கிறான், இப்ப நான் பாபுல் ஜிஹாத் வழியே போறேன். ஏன்னால் ஒவ்வொரு அமலுக்கும் தொழுதால் தொழுகையுடைய வாசல் வழியாக அழைக்கப்படுவாங்க, சதக்கா செஞ்சால் சதக்கா செஞ்ச வாசல் வழியாக அழைக்கப்படுவார்கள், அறப்போர் செஞ்சால் ஜிஹாத் என்ற வாசல் வழியாக அழைக்கப்படுவாங்க, நோன்பு பிழைச்சால் ரையான் என்ற வாசல் வழியாக அழைக்கப்படுவாங்க. ஆனால் ஒழு செஞ்சா வேண்டிய வாசல்ல போகலாம். அப்போ ஒழுண்டா இப்போ ஒழுண்டா தொழுகைக்கு. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எங்களுக்கு எப்படியெல்லாம் வழிகாட்டுறாங்க. இந்தந்த அமலுக்கு இந்தந்த வாசலையே போவீங்க, ஆனால் ஒழு செய்றீங்களா நீங்க நாடிய வாசல்ல போங்கன்றாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு வக்துக்கும் ஒழு செய்யற நேரத்துல இப்படி நீங்க நினைக்கும் பொழுது, ஃபஜ்ருக்கு ஒழு செஞ்சுட்டு இந்த வாசல் வழியா, லோஹருக்கு ஒழு செஞ்சு இந்த நினைக்கும் பொழுது அந்த சொர்க்கத்துடைய 8 வாசலுடைய பேர் உங்களுக்கு மௌத்து வரைக்கும் மறக்காது. அப்படியே மறக்காம என்ன செய்யலாம், அப்படியே நினைச்சுக்கிட்டே செய்யும் பொழுது உள்ளத்துல இறையச்சம் தக்குவாவை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழலை நாங்கள் என்ன செய்யலாம், உருவாக்கி கொள்ளலாம். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உழுவை செய்யக்கூடிய நேரத்துல நிலைப்பாடு இருக்கணும். ஒழு செய்யும் பொழுது என்னோட பாவங்கள்லாம் வெளியே போகுது, ஒழு செஞ்சு முடிஞ்சு நாங்கள் அதாவது துவா ஓதினால் எங்களுக்கு இன்ன சிறப்பு கிடைக்குது என்ற அந்த சிந்தனையோட வாழ்க்கையில் அந்த அமல்கள் நடைமுறைப்படுத்தக்கூடிய நேரத்தில் உடனுக்குடன் உள்ளத்தில் இறையச்சத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒழு செய்யக்கூடிய விஷயத்துல எல்லாரும் சரியா செய்யணும். ஆனால் தலைக்கு மசகு செய்யக்கூடிய நேரத்தில், தலைக்கு நீங்க மசகு செய்யக்கூடிய நேரத்தில் வந்து தலை முழுவதும் செய்வது சுன்னா. நபியை அப்படித்தான் வழிகாட்டுறாங்க. நான் நபி அவர்களை நேசிக்கிறேன், நான் நபி அவர்களை விரும்புகிறேன், நான் நபி அவர்களை புகழ்கிறேன் என்று சொன்னால், நீங்க ஒழு சம்பந்தப்பட்ட புகாரி, முஸ்லீம் என்னென்ன ஹதீஸ் கிதாபில் ஒதுவுடைய பாடங்கள் பதியப்பட்டிருக்குதோ அதை கொஞ்சம் எடுத்து வாசிச்சு பாருங்க. வீடுகளில் இருந்தால் எடுத்து வாசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஃபோன் இருக்குது, நீங்கள் ஃபோனில் அடித்து பார்த்தாலே வரும். அல்ஹம்துலில்லாஹ், புகாரி முஸ்லீம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா அதில் வரும். அது நீங்கள் பார்த்தீங்க, நபி அவர்கள் 2 கையினால் மசூ செய்த அப்படிதான் வரும், எதைகின்ற வரும். நீங்கள் பாருங்க, நபி அவர்கள் தலைக்கு 2 கையினால் மசூ செய்தார்கள், தடவினார்கள். அதாவது முன்னெற்றி, அந்த முன்னெற்றிலிருந்து ஆரம்பிச்சு பத பி முகத்தமி ரஅசிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்து இந்த முன் தலையுடைய முன்பகுந்து ஆரம்பிப்பார்கள். அப்படி என்ன செய்வார்கள், அதாவது பிடரி வரை கொண்டு செல்வார்கள். பிடரி வரை கொண்டு சென்று விட்டு மீண்டும் என்ன செய்வார்கள், முன்னெற்றிக்கு பக்கத்துல கொண்டு வருவாங்க, அந்த முன்பகுதிக்கு கொண்டு வருவாங்க. அதாவது 2 கையால் என்ன செய்யணும், தலை முழுவதும் செய்யணும். தலை முழுவதும் அப்படியே முன்னிலிருந்து அப்படியே பிடரி வரை கொண்டு போகணும். அப்படியே என்ன செய்யணும், பிடரிலிருந்து அப்படியே முன்னுக்கு கொண்டு வரணும். மர்ரத்தம் வாஹிதா, இப்படி ஒரு தடவை செய்தார்கள் என்பது வந்து நாங்கள் ஹதீஸ் எல்லாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரி, பெண்களுக்கு அப்படித்தான், ஆண்களுக்கு அப்படித்தான். சில சில அமல்களைத்தான் நபி அவங்க பெண்களுக்கு எதெல்லாம் வித்தியாசப்படும் வித்தியாசப்படுத்தி காட்டுவாங்க. வித்தியாசப்படுத்தாம சொல்லக்கூடிய அமல்கள் எல்லாரும் சேம், எல்லாம் ஒன்று தான். அந்த அடிப்படையில ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தலைக்கு மசூ செய்ய நேரத்துல யார் நபி அவங்க செஞ்சது போல செய்ய ஆசைப்படுறீங்களோ அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு முதல்ல ஹதீஸ்ல பாருங்க. அதான் நான் சொன்னேன், ஒரு அமலை செய்யக்கூடிய நேரத்துல நபி அவங்க இந்த அமலை எப்படி செஞ்சாங்கன்னு பாருங்க. அப்பதான் அந்த அமல் வந்து ஒரு உண்மையான உயிரோட்டமுள்ள அமலாக இருக்கும். எல்லாரும் செய்யறாங்க, அவங்க சொல்றாங்க, அவர் செஞ்ச மாதிரி நான் செய்யறேன், அவங்க அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு பகுதி இருக்கட்டும். அவங்க சொன்னது ஹதீஸ்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்களா அல்லது அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு இப்படி சொல்லியிருக்கிறாங்களா முதல்ல பாருங்க. அப்ப ஹதீஸ்ல வந்து ஒரு மாதிரியா வந்திருக்குது, வேறொருவர் ஒரு மாதிரியா சொல்றாருண்டா நீங்க ரெண்டையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்ப நபி அவங்க சொன்னதை நான் செய்யறதா அல்லது இவர் சொன்னதை நான் செய்யறதா என்பதை நீங்க யோசிச்சு பாருங்க. நபி அவங்க செய்யறதா நான் செய்யணும், அல்ல அப்படித்தான் சொல்றான், அந்த தூதரை தான் பின்பற்ற சொல்றான் என்ற அடிப்படை நீங்க செஞ்சீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதான் வெற்றி, 100% வெற்றி, பரக்கத்து இருக்குது. நீங்க சரியா நபி அவங்களை பின்பற்றீங்க, நபி அவங்களை சரியா விரும்புறீங்க, நபி அவங்களை நிறைய புகழக்கூடியவர்கள் அப்படித்தான் செய்வாங்க. இல்ல இல்ல நபி அவங்க அப்படி சொல்லியிருந்தா நாங்கள் இப்படித்தான் செய்வோம் அப்படி நீங்க போனீங்க என்றால் ஹதீஸை படிச்சுட்டு ஹதீஸை தெரிஞ்சிட்டு ஹதீஸுடைய விளக்கங்களையும் ஹதீஸுடைய அந்த தகவலையும் படிச்சுட்டு என்ன செய்றீங்க, புறக்கணிக்கிறீங்கன்னா அது நீங்க தான் பொறுப்பு. ஆகவே இப்போ நீங்கள் படிச்சுட்டீங்க இந்த செய்தியோட குறிப்பாக ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் தலைக்கு எப்படி மசாஜ் செய்யணும், தலை முழுவதும் ஒரு தடவை செய்ய வேண்டும். முன்னெற்றியில் ஆரம்பித்து முன்பகுதியில் ஆரம்பித்து பிடரி வரை கொண்டு சென்று விட்டு அதை அப்படியே என்ன செய்யணும், தலை முழுவதும் அப்படியே பின்னுக்கு இருந்து முன்னெற்றி வரை கொண்டு வர வேண்டும். ஒரு தடவை செஞ்சாங்க என்பது நீங்கள் படிச்சிட்டீங்க. ஆக நீங்கள் என்ன செய்யுங்க, நான் தூதர் சொன்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும் என்ற அடிப்படையில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அமைச்சுக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய நீண்ட தகவல்களை, அமல்களோட அமல்களும் அது நன்மைகளின் அடிப்படையில் நிறைய உங்களோட நிறைய செய்திகளை எப்படி அந்த அமல்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற செய்தியை எடுத்துக்காட்ட இருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாஹ் அல்லாஹ் தஆலா நம் மனிதர்கள் மரணிக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.